எதோ செய்யணும் ஆமா சதுதான் இது சதுதேன் இது சதுதான் பண்ணிட்டாங்க மக்கள் சதி பண்ணிட்டாங்க மக்களை சதி சதி பண்ணிட்டாங்க இன்னைக்கு நானுதான் தீதி கொடுத்துட்டோம் இன்னைக்கு நானுதான் தீவி கிடக்குறான் ஒரு கூட மயக்கம் போட்டு எப்படி அவ்வளவு மயக்கம் போட்டு அப்ப அந்த கோட்டை அவ்வளவு கைப்பற்றலாம்னு பாக்குறாங்களா வந்து நிக்க கூடாதா நடிகருக்காக நடிகர் பாக்கலாம் வந்திருப்பாங்க சில பேர் கட்சிக்காரன் சில பேர் வந்திருப்பாங்க ஒரு ஆர்வத்தில் அவங்க பேர் படத்தில் நடிக்கிற வர்றாரு அப்படின்னு சொல்லி பாக்கறது கூட வந்திருப்பாங்க அதுக்காக இந்த மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டது பரவாயில்லைங்களா இதுக்கு இவருக்கு சம்பந்தமா இல்லையா இல்ல இந்த கோட்டையாளருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையா உயிர் போயிருச்சு இப்போ எங்களுக்கு என்ன எங்களுக்கு பணமெல்லாம் வேண்டாம் நிதி உதவி தலா பத்து லட்சம் பத்து லட்சம் அதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு பொண்ணு சூடாட வேணும் இதுக்கு வழி சொல்லுங்க நீங்க அந்த பிள்ளை ரெண்டு வயசு பிள்ளை வீட்டு விட்டு வந்திருக்கு அந்த பிள்ளைக்கு அப்பா இல்ல அந்த பிள்ளைங்க எப்படி நாங்க கரையாத்திர சேர்ந்த குழந்தை வச்சு நாங்க இப்படி பண்ணிட்டாங்க சரி பண்ணிட்டாங்க பரவாயில்லைங்களா